பாரு கமருதீன், பல முறை சொல்லியும் நீங்க கேட்கற மாதிரி தெரியல. நேற்று இரவும் மயக்க மூடி பேசிருக்கீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியும் மயக்க மூடி பேசிருக்கீங்க.
ஸோ இது வந்து விஜய் டிவி அண்ட் வந்து விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் வந்து மாமா வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு பலருமே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்ல தயவுசெய்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. அவங்க வந்து உண்மையான காதலை வளர்த்து எடுக்கிறாங்க. அவங்க கொடுத்த அந்த சுதந்திரத்தை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. பார்வும் கமருதீனும் பயன்படுத்திக்கிறாங்க. அதனால் மிட் நைட்டில் வந்து பேசும்போது இடையூறாக இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போகணும், அந்த காதலை வளர்த்து எடுக்கணுன்றதுக்காக அவங்க பேசும்போது மைக் இடையூறாக இருக்குது. மைக்கை மூடிக்கிட்டு, டைரெக்டாக மூடிக்கிட்டு காதில் பேசுகிறாங்க. காதோடு தான் நான் பாடுவேன்ற மாதிரி பாடல, ஆனால் பேசுகிறாங்க. பார்வதியும் கமருதீனும் மறுபடியும் மறுபடியும் மைக்கை மூடிட்டு பேசுகிறாங்க. அதனால் வெளியே அனுப்ப போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, வெளியில் அனுப்பிச்சிட்டா அவங்களால தான் ஷோவே போகுது, வெளியில அனுப்ப மாட்டோம், எல்லாருக்கும் தண்டனை. முட்டை எடுத்துன்னு போய் வச்சுருங்க, பால் எடுத்துன்னு போய் வச்சுருங்க, காப்பி எடுத்துன்னு போய் வச்சுருங்க, டீ தூள் வச்சுருங்க, தட்டில் இருக்கிற முட்டையோட உள்ள.
நீங்க செஞ்ச தவறுக்கு இந்த மொத்த வீடும் தண்டனை அனுபவிக்கணும். அமித், இந்த வீட்டுல இருக்கிற டீ, காஃபி, பால், முட்டை இப்பவே ஸ்டோர் ரூம்ல வச்சிருங்க.
இது நியாயமா பிக் பாஸ்? தொடர்ந்து உங்கள் பேச்சை வந்து மதிக்காமல், டாஸ்க் லெட்டர் படிக்கும் போது கூட, நீங்கள் ஆரம்பிக்கும் போது கூட, உங்கள் குரல் வரும்போது கூட அதை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து உங்களை அவமதிக்கக்கூடிய இந்த பார்வதி, இந்த கமருதீன், இவங்க பண்ணக்கூடிய இந்த காதல் விளையாட்டுக்கள், காதல் விளையாட்டா இல்லையே, காம விளையாட்டு, அதை கூட சொல்லக்கூடாது, காஜி விளையாட்டுகளை நீங்கள் வந்து எல்லார் மேலேயும் திணிச்சு அவங்க செய்கிற தப்புக்கு எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கறது எந்த அளவுக்கு ஏற்படுகிறதுன்னு எனக்கு தெரியல பிக் பாஸ். தப்பு பிக் பாஸ், தவறான முன்னுதாரணம்.